அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான சுவீட் செய்யலாம். மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். மரவள்ளி கிழங்கை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்க தோலை எடுத்துட்டு சீவி எடுத்துக்கலாம். சீவலில் வச்சு இது மாதிரி சீவன்னா இது மாதிரி சின்ன சின்ன பீஸுகளாக விழும். இது நடுப்புற நரம்பு இருக்கும், அந்த நரம்பு இதில் விழாமல் பார்த்துக்கலாம். அது மாதிரி சீவி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கலாம். எல்லா கிழங்குமே சீவி எடுத்தாச்சு. சீவி எடுத்த கிழங்க இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிண்ணத்தில் ஒரு கிண்ண அளவுக்கு அளந்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுக்கலாம். நெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு பொடி பொடியாக இதை மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து இதில் வறுத்து விட்டுக்கலாம். பொன்னிறமாக இது மாதிரி வறுத்த பருப்பை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அந்த நெய்யோடவே சீவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க கிழங்கு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கம்மியான தீயிலே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூடு பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு இந்த கிழங்கு சேர்த்துருக்கோமோ இந்த கிழங்கு முழுகிற அளவுக்கு பால் சேர்த்தா போதும். முழுகிற அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான தீயில நல்லா வேக வச்சுக்கலாம். பாலோடு சேர்ந்து கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. பாலும் நல்லா சுண்டிடுச்சு. இந்த சமயத்தில் இனிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு நம்ம அளந்து எடுத்து வச்சுருக்கேன் கிழங்கு, அதில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு நிறைய தேவைன்னா ஒரு கப் அளவும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கம்மியான தீயிலே இருக்கட்டும். இப்போ கலருக்கு கலர் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கலர் பவுட்ரு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கையெடுக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் திக்னஸ்ஸாக வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக தான் கலர்லாம் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு திக்காக கலர் வேணுன்னா சேர்த்துக்கோங்க. கலர் பவுட்ரை சேர்க்காமலையும் செய்யலாம். பத்து நிமிஷத்துக்கு அது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தீயை கம்மி பண்ணிடலாம். இப்போ கம்மியான தீயிலே கலந்து விட்டுக்கலாம். கம்மியான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்தாச்சு. நல்லா இதை மாதிரி ஒன்றாவே சுருண்டு வரணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தட்டில் நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். தடவிட்டு இது எல்லாத்தையும் தட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுக்கலாம். சரி பண்ணி விட்டுட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு இது மேலே தூவி விட்டுக்கலாம். முந்திரி பருப்புலாம் சேர்த்துட்டு இதை மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு தட்டி விட்டுக்குங்க. அதில் இருக்க முந்திரி பருப்பு கொட்டாமல் இருக்கும். மரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்தானதும் கூட. பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். எப்பயுமே அவிச்சு சாப்பிட்றத விட இதை மாதிரி ஒரு வாட்டி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. இதில் இன்னும் நிறைய நட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, பிஸ்தா இருந்ததுன்னா சீவிட்டு இன்னும் கூட நல்லா சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா இது ஆறட்டும். ஆறி வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம்.
நல்லா ஆற வச்சாச்சு. ஆற வச்சுட்டு இது மாதிரி கத்தி வச்சு நல்லா பீஸ் போட்டுக்கலாம். பீஸ் போட்டுட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிடுவாங்க.
பீஸ் போட்டது தெரியல, ஸ்வீட் காலியானது தெரியல. எவ்வளோ சீக்கிரம் காலியாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்வீட்னால் ரொம்ப பிடிக்கும். எப்போனா ஒரு வாட்டி மரவள்ளி கிழங்கு வச்சு இதை மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தொழில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.